Hello viewers, welcome to Kummu info. இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு செட் பண்ணுங்கள். கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு பழமையான ரங்கநாதர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ஹைவேஸில் பெரிய நாயக்கன் பாளையத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற பாலமலை ரங்கநாதர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டியும் மாங்கல்ய வரம் வேண்டியும் நோய்கள் தீரவும் கயிறு கட்டி பிரார்த்தனை செய்கிறாங்க. நீங்கள் பார்க்க போகிற இந்த கோவில் பல நூற்றாண்டுகளுக்கு பழமை வாய்ந்ததும் பல தல வரலாற்றை கொண்ட சிறப்பான அழகிய ரங்கநாதர் கோவில் ஆகும். இந்த கோவில் வரைக்குமே கார்லேயோ பைக்லேயோ போகணுன்னா அப்ராக்சிமேட்டாக ஃபைவ் கிலோமீட்டர் ஹில்ஸ்லேயே ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவன் ஹேர்பின் பென்ஸை கிராஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். நம்ம போகிற வழி எல்லாமே அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கிறனால நம்ம பார்க்குற வியூஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்கு கவர்மெண்ட் காலையிலையும் ஈவினிங்கும் ரெண்டு ட்ரிப்புக்கு மினி பஸ்ஸை விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஃபாரஸ்டில் ட்ராவல் பண்ணுறப்போ தேவையில்லாத பிளாஸ்டிக் குப்பைகளை போடாதீங்க.
முன்னொரு காலத்தில் மன்னன் நந்தபூபாலன் தனது ராஜ்யத்தை துறந்து கிரீடத்தை அவர் மகன் தர்மகுப்தாவிடம் ஒப்படைச்சிட்டு காட்டை நோக்கி பயணிக்கிறாரு. அப்போ அந்த பயணத்தை போது இருட்டாகிறனால ராஜா அந்த காட்டிலேயே தங்க வேண்டியதாயிருது. அப்போ அந்த நைட் நேரத்தில் ராஜா தூங்குறதுக்காக ஒரு மரத்தில் ஏறுறாரு. அந்த வழியாக சிங்கத்தால் துரத்தப்பட்ட ஒரு கரடி அங்கே வருது. வந்து ராஜா கிட்ட உதவி கேட்கும்போது ராஜாவும் கரடியும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நைட்டு கண்ணு முழிச்சு அந்த சிங்கத்திட்டேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தமும் போடுறாங்க. மொதல் பாதியில் கரடி முழிச்சுக்கிட்டும் ராஜா மரத்து மேலே படுத்திருக்கிறாரு. அப்போ அந்த சிங்கம் கரடிக்கிட்ட, நான் உன்னை விட்டுறேன், அதுக்கு பதிலாக ராஜாவை கீழே தள்ளி விட்டுருன்னு கேட்குது. அதுக்கு அந்த கரடி ஒத்துக்கலை.
மிட் நைட்டை தாண்டி ராஜா முழிச்சுக்கிட்டும் கரடி தூங்க வேண்டிய நேரமும் வந்துருச்சு. கரடி தூங்கினோடனே சிங்கம் ராஜா கிட்ட கரடியை கீழே தள்ளி விட்டு நான் உன்னை விட்டுறேன்னு கேட்குது. உடனே ராஜாவும் கரடியை கீழே தள்ளி விட்டுறாரு.
ராஜா கரடியை கீழே தள்ளி விட்ட உடனே அந்த அதிர்ச்சியில் கரடி சிங்கத்திலிருந்து தப்பிச்சு ஓடிடுது. அப்படி சிங்கத்திலிருந்து தப்பிச்சு போன கரடி கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் அந்த ராஜாவை பார்த்து சொல்லுது, நான் சாதாரண கரடி இல்லை, ரிஷியின் குலத்தை சேர்ந்தவன்னு சொல்லுது. அப்போ கோவப்பட்ட கரடி ராஜா மேலே இருந்த நம்பிக்கை போய் ராஜாவை பித்தனாக மாற சொல்லி சபிக்குது. அப்படி சாபம் பெற்ற அந்த ராஜா அதிர்ச்சி அடைஞ்சு ஒரு முனிவர்கிட்ட போய் சாப விமோசனத்துக்காக கேட்குறாரு. அப்போ அந்த முனிவர் பாலமலையில் இருக்கிற பத்ம தீர்த்தத்தில் நீராடினா உனக்கு சாப விமோச்சனம் போகும், நீங்கும்னு சொல்கிறாரு.
அப்படி சாபம் பெற்ற ராஜா பாலமலையில இருக்கிற பத்ம தீர்த்தத்துல குளிச்சு அங்கே உள்ள ரங்கநாதரை வழிபட்டு சாபம் விலகிய ஸ்தலமாகவும் விளங்குது. உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாதராக காட்சி தராரு. இந்த கோவிலோட தல வரலாற்றை இந்த கோவிலோட அறங்காவலர் திரு ஜெகதீசன் ஐயா சொல்றத கேட்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இது எந்த மாதிரி கோவில், இதோட வரலாறு என்ன, இது எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து கோவை மாவட்டத்தில் கோவை வடக்கு வட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியத்தை சேர்ந்த நாயக்கம்பாளையம் கிராமத்தில் பாலமலை என்கிற வில்லேஜ் மலை மேலே நம்ம பாலமலை அரங்கநாதர் திருக்கோயில் இங்கே இருக்குது. இங்கே வந்து சாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். சுயம்பு மூர்த்தின்னா ஆதி காலத்தில் வந்து இங்கே இருக்கிற ஆதிவாசிகள் ஒரு ஏழு வில்லேஜில் இருளர் இனத்தை சேர்ந்த ஆதிவாசிகள் வசித்து வர்றாங்க. அவங்க வந்து ஆடு மாடு மேய்ச்சி இது விவசாயம் பண்ணி தான் இங்கெல்லாம் பொழப்பு நடத்திட்டு இருந்தாங்க. அப்போது இவங்க காரம் பஸ்ஸு தினமும் வந்து மேய்ஞ்சி எல்லாம் மேய்ச்சல் முடிஞ்சு வந்து வீட்டுக்கு வரும்போது பால் இல்லாமல் வந்துட்டு இருந்தது ஒரு காரம் பஸ் மட்டும். அதை ஏன் இது மட்டும் இப்படி பால் இல்லாமல் வருது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ப தொடர்ந்து பின்தொடர்ந்து போய் வந்து பார்த்தப்போ நம்ம சுயம்பு இருக்கிற இடத்துல பௌரா கார வனமாக இருந்த இடத்துல உள்ளுக்கு காரம்பதற்குள்ளே வந்து தானாக பால் சொரிஞ்சிருந்திருக்கு.
மூலவர் ரங்கநாதர் நின்ற கோலத்திலையும் செங்கோதை தாயார் மற்றும் பூங்கோதை தாயார் தனித்தனி சன்னதியில பக்தர்களுக்கு காட்சி தராங்க.
அப்போ வந்து பெருமாள் வந்து அசரீரியாக வந்து நான் இங்கே எழுந்தெழுதியிருக்கேன், நீங்கள் வந்து தினமும் எனக்கு பால் பூஜை நைவேத்தியம் பண்ணுறப்போ உங்களுக்கு வேண்டிய வரமும் உங்களுக்கு எல்லாம் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அசரீரியா சொல்கிறார். அதை கேட்டு ஆதிவாசிகள் எல்லாம் இங்கே கீழே வந்து எங்கள் பெரிய முன்னோர் ஒரு ஏழு தலைமுறைக்கு முன்னே அவங்க பெரியவங்ககிட்ட வந்து சொல்லவும் அவங்க எல்லாம் வந்து இங்கே பார்த்து அந்த இடத்த பூரா சுத்தம் பண்ணி பர்ணசாலை போட்டு ரொம்ப காலமாக சாமி கும்பிட்டு வழிபட்டு வந்திருக்காங்க. அப்போ இது நாளுக்கு நாள் அப்புறம் ஜனங்கள்லாம் நிறையா வந்து பூஜைக்கு வரவும், அப்புறம் ஒரு காலகட்டத்தில் இங்கே கோயில் கட்டலாமே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நைட்டு இங்கே தங்கியிருந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நடுஜாமத்தில் ஒரு பெரிய வேட்டு சத்தம் கேட்டு எல்லாம் எந்திரிச்சு முழிச்சு பார்த்தப்போ அப்போ பெருமாள் அசரீரியாக சொல்கிறாரு, நான் இங்கே வந்து நீங்கள் கோயில் கட்டணும்னு இது பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் ஈசான மூலையில் ஒரு பர்லாங் தூரத்தில் போய் பாருங்கள், உங்களுக்கு வேண்டிய கல் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி வாயு மூலையில் நான் சொல்கிற இடத்துல அடையாளத்தை தோண்டி பாருங்கள், உங்களுக்கு வேண்டிய மணல் கிடைக்கும். அதை கொண்டு வந்து நீங்கள் எனக்கு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி பெருமாள் உத்தரவு போட்டு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் போய் பார்த்தப்போ அந்த கல், ஈசான மூலையில் கல் வந்து பாலம் பாலமாக வெடிச்சிருந்துருக்கு.
ம். ம்.
அதை கொண்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இந்த வாயு மூலையில் இருந்த அடையாளத்தை பார்த்து அங்கே தோண்டி பார்த்தப்ப அந்த மணல் இருந்து அந்த மணலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இங்கே சாமி கோயிலை வந்து ஒவ்வொன்றா கருவறை, அப்புறம் அர்த்த மண்டபம், இப்படி மகா ஒவ்வொரு காலகட்டத்தில் கட்டிட்டு வந்திருக்காங்க.
ம். ஓ! சரி.
அப்புறம் இது கொஞ்ச நாளாக வழி இல்லாமல் இருந்தது. இப்போ ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக ஒரு பாதை அமைச்சு இங்கே வந்து பெரிய மண்டபம் கோபுரமெல்லாம் புதுசு பண்ணி ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோபுரத்தை எல்லாம் புதுப்பிச்சு ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ஒரு லகு கும்பாபிஷேகம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ராஜகோபுரம் கட்டி மகா கும்பாபிஷேகம் ஒன்று பண்ணோம்.
இந்த கோவிலில் கருடாழ்வார் சன்னதி, தும்பிக்கையாளர் சன்னதி, ராமானுஜர், காளிதாஸ் இவங்களுக்கு தனித்தனி சன்னதியாக இருக்கிறத பார்க்கலாம்.
அதுக்கு பின்னாடி இந்த சோபான மண்டபத்தை எல்லாம் கட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பெரிய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்தணும்.
ம். ம்.
எப்படி இந்த கோயில் வந்து இந்த அளவுக்கு இப்போ உருவாகிருக்குது. வருஷா வருஷம் சித்ரா பௌர்ணமி தேர் திருவிழா இங்கே இருக்குது. பத்து நாள் விசேஷம்.
ம். ம்.
அதில் இந்த ஆதிவாசிகள் பங்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும் எல்லா விசேஷத்துலையும்.
ம்.
அதே போல் தெப்பக்குளம் இருக்குது. இது ஆதி காலத்துலேருந்தே தெப்பக்குளம் இருந்த இது. அந்த தெப்பக்குளம் ரொம்ப விசேஷமான தீர்த்தம், பத்ம தீர்த்தம்னு பேர்.
அது வருஷம் வருஷம் இந்த திருவிழா போது சாமி அங்கே போய் நீராடி எல்லாம் இந்த தெப்போற்சவம் எல்லாம் நடக்குது, சிறப்பாக நடந்து வருது. அதே மாதிரி வருஷ வருஷம் எல்லா சனிக்கிழமை, இந்த புரட்டாசி சனிக்கிழமையிலும் தினசரி சனிக்கிழமையிலும் தினமும் பூஜையை நல்லா சிறப்பாக நடத்திட்டு வரோம்.
இந்த கோவில் காலையில் அஞ்சரை மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு மூணு நிலை கொண்ட ராஜகோபுரம் இருக்கு. இந்த ராஜகோபுரம் வழியாக போகும்போது அர்த்த மண்டபத்தில் சக்கரத்தாழ்வாரையும் யோக நரசிம்மரையும் ஒரே சன்னதியில் தரிசிக்கலாம். சக்கரத்தாழ்வார் கிழக்கு நோக்கியும் யோக நரசிம்மர் மேற்கு நோக்கியும் காட்சி தராரு.
இந்த கோயில் டெய்லி திறந்துருக்குமா?
டெய் டெய்லி காலையில் ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மத்தியானம் எல்லாம் நடை சாத்துறதில்லை.
ஓ.
ஒவ்வொரு நாளும் அன்னதானம் வர்றவங்களுக்கு ஜனங்களுக்கெல்லாம் அன்னதானம் எத்தனை பேர் வந்தாலும் இங்கே சாப்பிட்டு போகலாம்.
ம். வர்ற வழியில் யானை பயம்லாம் ஒன்றும் இல்லையா? ரோடெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
யானைகள் இருந்தாலும் அது யாரும் எந்த தொந்தரவும் பண்ணுறதில்லை. அது பாட்டுக்கு அது போயிடும்.
சம் சம்
எந்த ஒரு தொந்தரவும் ஜனங்களுக்கு தொந்தரவு இல்லை.
சரி.
அதே மாதிரி நம்ம கோயிலோட விசேஷம் என்னென்னா, கோயிலுக்கு தெற்கே மேலே மேல்முடி ரங்கநாதர் இருக்கார். அவர் வந்து பெருமாளோட தலை தலைப்பாகம்.
ம் ம்
இந்த பாலமலை வந்து உடல் பாகம்.
ம்
karamadai perumal வந்து திருவடி.
ஆ
இப்படி பெருமாள் வந்து படுத்திருக்கிறதா ஒரு ஐதீகம்.
ம்
இந்த மலையோட சிறப்பே அதுதான்.
இந்த கோவிலோட தல வரலாற்றை கேட்டிருப்பீங்க. இந்த கோவிலில் ரொம்பவே புனிதமாக இருக்கிற பத்ம தீர்த்தத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த பத்ம தீர்த்தத்தை பார்க்கணுன்னா இந்த மலையிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் கீழே இறங்கி காட்டுப்பாதை வழியாக தான் நடந்து போகணும்.
முனி முடுக்குதல்னு சொல்லி ஒரு ஒரு சாஸ்திரப்படி அது பண்ண வேண்டிய முறை பண்ணிடுவோம்.
ஆ.
அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விசேஷமாக இருக்கும்.
ம் தெப்ப திருவிழா அப்போ.
ஆமாம் ஆமாம். அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அவதாரத்தில் பெருமாள் வந்து சிங்க வாகனம், குதிரை வாகனம், சேஷ வாகனம், ஆஞ்சநேயர் வாகனத்தில் ஒவ்வொரு நாளைக்கு கோயிலை சுற்றி பிரகாரம் சுற்றி வருவார்.
ஆ. ம். ஆ. பரவாயில்ல, இவ்வளோ மலை மேலே இவ்வளோ.
ஆமாம்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்து தான் வரணும், நடந்து தான் போகணும். ஒத்தையடி பாதை மட்டும்தான்.
ஆ ஆ ஆ ஓ, இந்த ரோடெல்லாம் இல்லை, தார் ரோடெல்லாம்.
ரோடெல்லாம் ரோடெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி தான் இப்போ ரோடு ஆச்சு.
சரி.
இந்த காட்டுப்பாதை வழியாக நடந்து போகும்போது ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். ஏன்னா இந்த காட்டில் வனவிலங்குகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க.
நம்மளை சுற்றி இருக்கிற இந்த இயற்கை காட்சியை பார்த்துட்டே போகும்போது களைப்பு தெரியலை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மண்டபம் தான் பழைய காலத்தில் யூஸ் பண்ண அன்னதான கூடம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ரொம்பவே சிறப்பான பத்ம தீர்த்த குளம். இந்த பத்ம தீர்த்தத்தோட சிறப்பை பற்றி அர்ச்சகர் திரு ரமேஷ் ஐயா அவர்கள் சொல்கிறத கேட்கலாம்.
இந்த சப்தகன்னிகளுக்கு அபிஷேக பூஜை நடக்கும். அபிஷேக பூஜையெல்லாம் முடிச்ச பின்னாடி இங்கே பிரசாதங்கள் கொடுப்போம். பிரசாதம் இங்கே பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் தான் இருப்பாங்க. அந்த பிரசாதம் வந்து அவங்க கொடுப்பாங்க. கொடுக்கறது இங்கே படையல் பண்ணி மேலே எல்லாம் தெப்போச்சத்துக்கு வந்தவங்களுக்கு விநியோகம் பண்ணுவோம். விநியோகம் பண்ண பின்னாடி பெருமாள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் அங்கே உட்கார்ந்து இருக்கு பாரு. அங்கே வந்து சின்ன உற்சவமூர்த்தியில் வந்து கோயிலை சுற்றி வந்து அங்கே நடத்துவோம்.
ம்.
மூணு ரவுண்டு சுற்றுவோம் கோயிலை சுற்றி.
ஆ சரி.
இந்த இந்த அது வந்து கோயில்.
ம்.
அது பா பார்த்தீங்கன்னா அது
இப்போ மழை பெஞ்சிருக்கனால தண்ணி வந்து இந்த இது தெரியலை மழை.
அது ஆமாம், ஃபுல்லாக ஃபுல்லாக மூடிடுச்சு.
ஆ.
பத்ம தீர்த்தம். இந்த தீர்த்தத்தோட இதுதான் வந்து கோயிலுக்கு மேலே வரும். நம்ம மோட்டர் மூலிமா பம்ப் செட் மூலிமா இங்கேருந்து மேலே எடுத்து கோயிலுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இது மழை காலத்தில் இந்த மாதிரி தண்ணி வந்து ஃபுல்லாக நம்பிக்கை. இங்கே வந்து விலங்குகள்லாம் வரும். விலங்குகள் வந்து அங்கே நின்று தண்ணி குடிச்சிட்டு போகும். இந்த மாதிரி நடக்கும். அந்த விழாக்களில் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே வந்து எல்லா மக்களும் நின்றுருப்பாங்க. அங்கே ஆப்போசிட்டில் இங்கே தெப்போற்சவத்தில் வந்து நீராடுறதுக்காக பெருமாளை வந்து பெருவர் சேச வாகனத்தில் வந்து பெருமாள் வந்து உட்காந்துருப்பாங்க. உற்சவமூர்த்தியோடு உட்காந்துருப்பாங்க.
ம்.
உற்சவமூர்த்தி ரெண்டு தாயாரோட உட்காந்துருப்பாங்க. சின்ன உற்சவமூர்த்தி தாயாருக்கு அந்த கோயிலை சுற்றி அப்படியே தண்ணியில் மூணு டைம் வருவாங்க.
அப்போ தேர் மாதிரி கட்டிடுறீங்க?
ஆமாம், தேர் மாதிரி கட்டி இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரம் இருக்குல்ல, அந்த ட்ரம்மை நாலா ட்ரம்மை கட்டி நாலு பக்கம் ட்ரம்மை வச்சு மட்டமாக பண்ணி அதை தேர் மாதிரி வச்சு கோயிலை சுற்றி வருவாப்புல மூணு டைம்.
ஆ ஆமாம். அது ஈவினிங் எத்தனை மணிக்கு நடக்குங்க?
இது தெப்போற்சவம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு அஞ்சு மணிக்கு வந்துடுவோம்.
ம்.
அஞ்சு மணிக்கு இங்கே வந்து முடிச்சு மேலே போகும்போது மழை எப்பவும் வந்துடும். மழை எப்படி வந்துடும்.
ஓ சரி சரி சரி. சாமி எடுத்துகிட்டு போகும்போது திரு
மழை வருண பகவான் கரெக்டாக அந்த டயத்தை கரெக்டாக முடிச்சு மேலே ஏறும்போது மழை வந்துடும்.
ஆ நான் ஒரு ஒரு மணி நேரம் நடக்குமா அந்த தெப்போற்சவம்?
ஆ, ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நடக்கும். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நடக்கும்.
மேலேயும் நடக்கும். ஸோ நைட் ஆனாலும் இருட்டிடுச்சுனாலும் மேலே.
இரு இருட்டாகிற வரைக்கும் இருக்காது. இந்த ஒரு ஆறு மணி அங்கும்போது மேலே கிளம்பிடு. போன பின்னாடி அங்கே கிருஷ்ணானந்தாவோட இது மண்டபத்தில் போய் இருந்து அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து இப்போ கோயிலுக்கு போகும். இந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பெருமாள் கோயில்கள் சன்னதிகள்லாம் நிறைய இருக்குங்க. அந்த சன்னதிகளுக்கு வந்து இந்த பெருமாளோட தீர்த்தத்தை கொண்டு போய் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க.
ஓ, அந்த அளவுக்கு ரொம்ப ம மகிமையானது
ஆமாம், மகிமையானது. பத்ம தீர்த்தம் வந்து அவ்வளோ மகிமையானது.
பத்ம தீர்த்தம்.
இந்த தீர்த்தத்தை தான் கீழே நிறைய கோயிலில் கொண்டு போய் இந்த பாலமலை ரங்கநாதர் கோயிலேருந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலோட தீர்த்தத்தை கும்பாபிஷேக தீர்த்தமும் கொண்டு அந்த பெருமாளுக்கு விநியோகம் பண்ணுவாங்க.
ம்.
மக்களுக்கு, அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாமே இந்த தீர்த்த வாரியாக போடுவாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தான் அடிக்கடி வனவிலங்குகள் வந்து தண்ணி குடிக்கும்னு சொன்னாங்க. இந்த பத்ம தீர்த்தத்தை பார்த்துட்டு திரும்பவும் கோவிலுக்கு போய் மூலவரை தரிசிக்கலாம். இந்த கோவிலை பற்றிய தகவல் அளித்த அறங்காவலருக்கும் மற்ற அனைத்து அர்ச்சகர்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக நாங்கள் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தூரம் வெறும் தென்னை மரமாக தெரியுது பாருங்கள். நம்ம அங்கே.
கீழே சாஞ்ச மாதிரி தென்னை மரம் இருக்குது பாருங்க, அந்த இடம் தான் நம்ம நின்று எடுத்தது.
ஆமாம் ஆமாம்.
இது சுனை நீர் நீர் போடுறது, நீர் வழித்தடம்.
ஆ ம். இந்த பத்ம தீர்த்தம் இருந்த இடத்த தான் நீங்கள் மேலேருந்து பார்க்குறீங்க. நம்ம கண்ணுக்கு தெரிய தூரமாக தெரியுது பார்த்தீங்களா தென்னை மரம். அங்கே அங்கே தான் வந்து நம்ம பத்ம பத்ம தீர்த்தம் இருக்குது. அங்கேருந்து இப்போ நம்ம மேலே ஏறி வந்திருக்கோம்.
மூலவர் சன்னதியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கருவறையில் சுமார் நாலரை அடி உயரம் கொண்ட ரங்கநாதர் நான்கு திருக்கரங்களோடு நின்ற கோலத்தில் கிழக்க நோக்கி பக்தர்களுக்கு காட்சி தராரு. சுயம்பு மூர்த்தியாய் வெளிப்பட்ட அரங்கநாதருக்கு பூஜை செஞ்சோன்னே தான் ரங்கநாதருக்கு பூஜை செய்கிற வழக்கம் இந்த கோவிலில் இருக்குது. அழகான மேற்கு தொடர்ச்சி மலையில் வேத காலத்துல இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு எல்லா நன்மைகளையும் அளித்து வரும் பத்ம தீர்த்த ஸ்நானமும் பாலமலை அரங்கநாதரின் திவ்ய தரிசனமும் பிறவியில ஒரு முறையாச்சும் எல்லாருக்கும் கிடைக்கணும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நன்றி. மீண்டும் இது போன்ற மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.